Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பழம்பெரும் நடிகை காமெடி நடிகர் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமான பல விஷயத்தை கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பழக்கத்தில் பொறுத்த வரைக்கும் எங்கள் கம்பெனியில இருந்து தான் படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்கள் டைரக்டர் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் பண்ண சேதுபதி ஐபிஎஸ் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஊட்டியில் ஷூட் போயிட்டுருக்கு. இந்த ஊட்டியில் ஷூட் போயிட்டு இருக்கும்போது அந்த டயத்தில் கேப்டன் விஜயகாந்த் எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கெல்லாம் ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஷூட்டிங்கெல்லாம் போயிட்டு இருக்கும்போது ஷூட்டிங் முடிஞ்சு பிரேக் டைம், அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் எல்லோரும் பார்த்துட்டு, ஊட்டிங்கும் போது பொதுவாக குளிர் பயங்கரமாக இருக்கும். ஷூட்டிங் முடிச்சுட்டு எல்லாரும் கிடுகிடுன்னு நடுங்குறாங்க. குளிரில் தாங்க முடியாமல் எல்லாரும் ஒரு ஒரு பக்கமாக ஒரு ஒரு மூலையில் உட்காந்துருக்குறாங்க. அங்கேருந்து விஜயகாந்த் சார் வேகமாக வராரு. வந்துட்டு குளிரை பார்த்துட்டு, ஏ என்னையா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரை பார்த்து கை நீட்டி இந்த மாதிரி, ஏய் எல்லாருக்கும் குளிர் வருது, அதனால என்னென்ன வேணுமோ அதை வாங்கி கவனி, இந்த குளிரில் வந்து யாராலையும் தாங்க முடியாது, அதனால அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி அப்படி இப்படி கொடுத்து ஜாலியாக இரு அப்படின்னு சொன்னோடனே டேரக்டரை பார்த்துட்டு வாசு பார்த்துட்டு, சார் இந்த மாதிரி இப்படி பண்ணுது, இல்லை சார் எல்லாரும் குளிருது, அதனால யாரும் வேலை செய்ய முடியாது, அவங்களால நடுக்கம் வரும், இந்த இடத்துக்கு அதான் கொஞ்சம் பக்குவமாக இருக்கும்னு சொல்லி விஜயகாந்த் சார் சொல்கிறாரு. சொன்ன உடனே காமெடி நடிகர் எல்லோருமே வந்து நிறைய பேர்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாரும் வாங்கி கேப்டன் விஜயகாந்த் சாப்பாடு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு மகிமை, அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு அவர் கூட, ஏன்னா எந்த ஒரு நடிகனும் அந்த இடத்துல வந்து இப்படி இருந்தால் இப்படி பண்ணலாம், இப்படி இருக்கலாம் அப்படின்னு வந்து எவனும் சொல்ல மாட்டான். எல்லாரும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே மனிதர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். மற்ற நடிகர்களை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த இடத்துல இருந்து பண்ணும்போது ரொம்ப பிடிக்கும். தர்மத்தின் ஒரு புண்ணியவான் சொன்னாலே அது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்னு எம்ஜிஆர் படத்தில் வரும். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த வாசகங்கள் நன்றாக பொருந்தும் என்று அற்புதமாக காமெடி நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி சொல்கிறார். தர்மம் வந்து என்னைக்குமே செய்யக்கூடிய ஒரு மனிதன் அது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். அந்த மாதிரி நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் சார் மாதிரி யாரும் பண்ண முடியாது. அப்படி ஒரு நல்ல மனிதர் என்று அற்புதமாக கூறியுள்ளார்.